Hi friends, welcome to Tamili Home channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடு உக்கடம் கரும்புக்கடை ஏரியாவில் அமைஞ்ச three B H K வீடு தாங்க. One point five seven cent கிழக்கு பார்த்த லேண்டில் ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தேழு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கட்டியிருக்காங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் சிம்பிளாக கொடுத்துருக்குறாங்க. பட்ஜெட் வீடாக பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் சின்ன கேட் நல்ல டிசைனில் கொடுத்துருக்காங்க. டூ வீலர் பார்க் பண்ணுற அளவுக்கு போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ சைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு பன்னெண்டுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. எலிவேஷனுக்கு ஒரு ஒர்க் பண்ணியிருக்காங்க, நீட்டாக இருக்குங்க. ஃப்ரண்ட் டோர் அண்ட் அளவு சூப்பராக கொடுத்துருக்காங்க, நல்ல டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா பதிமூணுக்கு பதினேழுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. இன்னர் ஸ்டேர் கேஸ் யூஸ் பண்ணி three B H K வீடு கொடுத்துருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் எல்லாமே யூபிவிசி விண்டோ யூஸ் பண்ணியிருக்காங்க. வீட்டில் பெயிண்டிங் ஒர்க் நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. லக்ஸரியாக தெரிகிற மாதிரி நீட்டாக ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்காங்க. நல்லா பெரிய ஹால் ஏரியா கொடுத்துருக்காங்க. பட்ஜெட் வீட்டுக்கு ஏற்ற மாதிரி பெரிய ஹால் ஏரியாவாக கொடுத்துருக்காங்க. போர்வெல் அவைலபிளில் இருக்குதுங்க. பேங்க் லோன் ஃபெசிலிட்டியும் பண்ணி தரலாங்க. கிச்சன் சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய டேபிள் டாப் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் ஏரியாவும் நல்லா பெரிய ஸ்டோரேஜ் ஏரியாவாக கொடுத்துருக்காங்க. கிச்சன் வாலில் டைல்ஸ் ஒர்க் எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்குங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. காமன் பாத்ரூம் ஒன்றும் ஹேண்ட் வாஷ் ஏரியா ஒன்றும் கொடுத்துருக்காங்க. ஹேண்ட் வாஷ் ஏரியா நீட்டாக கொடுத்துருக்காங்க. பார்க்கறக்கும் யூனிக்காக இருக்குங்க, நீட்டாக கொடுத்துருக்காங்க. காமன் பாத்ரூமுக்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. பிவிசி டோர்லேயே நல்ல டிசைன் டோராக கொடுத்துருக்காங்க. டோர் நல்லா குவாலிட்டியான டோர் யூஸ் பண்ணியிருக்காங்க. காமன் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா நாலுக்கு ஆறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய பாத்ரூமாக கொடுத்துருக்காங்க.
காமன் பாத்ரூமில் டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. சானிடரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே சுப்ரீம் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. பில்டிங் மெட்டீரியல்ஸ் எல்லாமே நல்லா குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணி தான் இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. நீட்டாகவும் ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க. பெட்ரூம் டோரோட டிசைன் ஒர்க் எல்லாமே சூப்பராக கொடுத்துருக்காங்க. நீட்டாக செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு எட்டே முக்காலுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. லோ ரூஃப் கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸ்டேர் கேஸ்க்கு கிரில் எஸ்எஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டெப் டைல் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒர்க் எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்காங்க. பார்க்குறக்கும் நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது செகண்ட் பெட்ரூம்ங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க. பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பதிமூணுக்கு பன்னெண்டுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய பெட்ரூமாகவே கொடுத்துருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. நீட்டாக பண்ணியிருக்காங்க. பால்கனி ஏரியாவுக்கு தனியாக ஒரு டோர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூமும் இந்த பெட்ரூம்குள்ளே கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டியான டோராகவே கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா ஆறே முக்காலுக்கு நாலுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க. நீட்டாக தெரிகிற மாதிரியும் பண்ணியிருக்காங்க. வீட்டில் டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்தியன் டைப்பில் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. பால்கனி சைஸ் பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஆறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல நீட்டான பால்கனி வியூ கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்கும் பால்கனி ஏரியாவில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்குதுங்க. மூணாவது பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்தரைக்கு பதிமூணுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. மாடிக்கு போகிற ஏரியாவுக்கு சூப்பரான டோர் கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டியான டோராகவே கொடுத்துருக்காங்க. அவுட்ரு ஸ்டேர் கேஸ்க்கும் கிரில்லு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் கிரில் கொடுத்துருக்காங்க. வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கும் தனியாக ஏரியா ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கரும்புக்கடை ஜீவன் ஸ்கூலுக்கு பக்கத்தில் தான் அந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. இந்த வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடு இல்லை நில விற்க எங்கள் உதவி தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.